எடுத்துக்காட்டு 8.20. இரண்டு நாணயங்கள் ஒன்றாக சுண்டப்படுது. ஒரே சமயத்துல ரெண்டு காயினை சுண்டுறாங்க. ரெண்டு நாணயங்களிலும் வெவ்வேறு முகங்கள் கிடைப்பதற்கான நிகழ்தகவு என்ன? ரெண்டுத்துலயும் வேற வேற ஃபேஸ் கிடைக்கணும். சரி பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் காயினையும் டாஸ் பண்ணிடுறோம், அதே டைம்ல செகண்ட் காயினையும் டாஸ் பண்றோம். இப்போ என்ன கிடைச்சிருக்கு? ஹெட்டு டெய்ல், ஹெட்டு டெய்ல் போட்டோம். அடுத்தது செகண்ட் டைம் டாஸ் பண்றோம். ஃபர்ஸ்டையும் டாஸ் பண்ணிட்டோம், அதே டைம்ல செகண்ட் டைம் டாஸ் பண்ணிட்டோம். இப்போ ரெண்டுத்துலேயுமே டெய்ல் கிடைச்சிருக்கு. T T. Okay, அடுத்தது டாஸ் பண்றோம். அதே டைம்ல இந்த காயினையும் ஒன்னுல டெய்லு, இன்னொன்னுல ஹெட்டு, டெய்லு ஹெட்டு எழுதியாச்சு. அடுத்தது திரும்ப டாஸ் பண்றோம். ரெண்டுத்துலயுமே டெய்ல், ரெண்டு டெய்ல் ஏற்கனவே எழுதிட்டோம். இதை டாஸ் பண்றோம், இதை டாஸ் பண்றோம். இப்போ இதுல என்ன வந்திருக்கு? Tail head. Okay, ரெண்டுத்துலயுமே ஹெட். அப்போ இந்த நாலும் தான் மாத்தி மாத்தி எத்தனை தடவை டாஸ் பண்ணாலும் ரெண்டுமே ஹெட்டா வரலாம், இல்ல ஒரு ஹெட்டு ஒரு டெய்ல் வரலாம், ஒரு டெய்ல் ஹெட் வரலாம், இல்ல ரெண்டுமே டெய்லா வரலாம். அப்போ நமக்கு கிடைக்கிற நம்பர் ஆஃப் சாம்பிள் ஸ்பேஸ் வந்து 4 தான். கொஷின்ல ரெண்டுமே வேற வேற முகங்களா கிடைக்கணும். அப்போ ஒண்ணுல ஹெட்டு கிடைச்சா இன்னொன்னுல டெய்ல் கிடைக்கணும். ஃபர்ஸ்ட்ல டெய்ல் கிடைச்சா அடுத்ததுல ஹெட் கிடைக்கணும். அதுக்கான வாய்ப்பு 2. ப்ராபபிலிட்டி ஆஃப் that event, ஒரு ஈவெண்ட் நடக்கிறதுக்கான ப்ராபபிலிட்டி என்னன்னா மொத்த ப்ராபபிலிட்டியில அந்த ப்ராபபிலிட்டி கேட்டிருக்க நடக்கிறதுக்கான சான்ஸ் எவ்வளோ அப்படிங்கிறது தான். மொத்தமாக 4, இதுல 2 சான்ஸ் இருக்கு. அப்போ 2/4 equal to 1/2.